Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பேச போகிறேன்னா, சங்கு வளையல். கடலில் கிடைக்கக்கூடிய சங்கில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த சங்கை வட்டமாக வெட்டப்பட்டு செய்வதுதான் சங்கு வளையல். இந்த சங்கு வளையல்களை ஆதிவாசிகள் காதில், கழுத்தில் வளையல்கள் என்று பயன்படுத்தினார்கள். அடுத்து சங்க காலத்திலும் பயன்படுத்திய ஆதாரங்கள் இருக்கிறது. அதே மாதிரி முத்து பவளம் என்று கடலில் கிடைக்கக்கூடியதை ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தியதை நாம் பார்க்கலாம். இந்த பொல்யூஷன் உள்ள காலத்தில் நாம் சங்கு அணிகலன்களை அணிவது மிகவும் முக்கியம். எதிர்மறை சக்தியை தன்னுள் கிரகித்து நேர்மறை சக்தியை நமக்கு கொடுக்கிறது. நம் பூஜை அறையில் லக்ஷ்மி தேவிக்கு போட்டு பூஜை செய்யலாம். பெண்கள் கைகளில் வலது இடது கைகளில் ஒவ்வொரு சங்கு வளையல் போட்டு சிவப்பு கலர் வளையல் அணியலாம். கல்யாணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். கல்யாணம் ஆன பெண் கைகளில் அணியும் போது அவர்கள் வாக்கு பலிக்கும். அவர்கள் தொட்டது துலங்கும். சின்னவர்களை பிளஸ் செய்யும் போது அவர்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கும் இந்த வளையலை வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சியம் கிடைக்கும். நார்த் சைடில் இந்த சங்கு வளையல்களை சீதனமாகவே தருவார்கள். சங்கு வளையல்களை அணிந்தவர்களை மற்றவர்கள் பார்த்து வணங்கும்படி அந்த சங்கு வளையல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். உங்கள் காரியங்கள் பலிக்கும். லக்ஷ்மி குபேரன் கோயிலில் கன்னியாகுமரியிலிருந்து வரவழைத்து இந்த சங்கு வளையல்களை உங்களுக்காக சைஸ் வாரியாக அளிக்கிறோம். நீங்கள் இந்த சேனலில் காணப்படும் செல் நம்பருக்கு ஃபோன் செய்து உங்கள் சைஸை கமெண்டில் பதிவு செய்யவும்.